மக்களே வணக்கம். பாருங்கள், வாங்க தேங்காய் எண்ணெய் காய்ச்சலாம். 1/2 லிட்ரு தேங்காய் எண்ணெய். இன்னும் தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்ரு. பாருங்கள், ஒரு பிடிச்ச புடி செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி பூ. பாருங்கள், கரிசலாங்கண்ணி இலை சின்ன சின்னதாக இருக்குது, இப்போ தான் முளைச்சிருக்கு. அதனால் இலை தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது செம்பருத்தி இலை. இதில் பாருங்கள், வெந்தயம் ஒரு 2 ஸ்பூனுக்கு பக்கமாக வெந்தயம் சேர்த்திருக்கேன். அது தலையில் பொடுகு பிப்பு அந்த மாதிரி இருக்குதுன்னா ஒரு 4 மிளகு அதுலேயே சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த கருவாளம்பட்டை, அது ஏதோ ஒரு பட்டை சொல்லுவாங்க, கருவாளம்பட்டைன்னு ப்ளூ கலராக ஆகும் எண்ணெயில் போட்டால். இது அந்த பட்டை. இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தெரியுதா எல்லாமே? மக்களே, இருட்டாட்டம் தான் தெரியும். இவ்வளோ தான் ரைட் வெளிச்சம். எங்கள் வீட்டில் தான் கரண்ட் இல்லை. இந்த சோலார் லைட்டு ஒரே ஒரு லைட்டு தான் எரியும். அந்த ஒரு லைட்டும் அங்கே இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன் 1/2 லிட்ரு. இப்போது தலையை முதல்ல சேர்த்துக்கிறோம். சீக்கிரமாக சேர்த்துக்கணும், இல்லைன்னா சட சடன்னு இதில் தண்ணி இருக்கிறனால பொரியும், இல்லை பொங்கி வரும். கொஞ்சம் ரொம்ப சூடாகங்காட்டி தலையை போட்டுருங்க. கரிசலாங்கண்ணி போட்டுட்டேன். கரிசலாங்கண்ணி இலை போட்டாச்சு. தண்ணியில் அலசி வச்சுருக்கிறதுனால ரொம்ப எண்ணெய் சூடாகங்காட்டி போடுங்க, இல்லைன்னா பொங்கி பொங்கி வரும். அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி இலை அதையும் அதில் சேர்த்தாச்சு. பாருங்க, கொஞ்சம் எட்ட நின்னே போடுங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சு போடுங்க. எண்ணெய் தெறிக்கும், மூஞ்சில் அடிச்சிட போகுது, பார்த்து செய்யுங்க. எண்ணெய் காய்ச்சி எடுத்து வைக்கும்போது ஒரு 100 மில்லி குறைஞ்சிரும். நமக்கு 400 மில்லி எண்ணெய் கிடைக்கும். கருஞ்சீரகம் போடணும், ஆனால் நான் வாங்கிட்டு வரல, அதனால இல்லை. புரியுதுங்களா? இப்போ வெந்தயத்தையும் மிளகையும் போடுறோம். கொஞ்சம் இதாகிடுச்சா? இப்போது பூவையும் அதிலே சேர்த்துக்கிறோம். பாருங்கள், பூவு தலை எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் வெளிச்சிருக்க குப்பைமேனி தலை கொஞ்சம் கொண்டாந்துருக்கணும். அது பொறிச்சிட்டு வரல நான், பொழுதரங்கிட்டால் பொறிக்கக்கூடாது, அது தூங்குறத எழுப்பி விட்ட மாதிரி ஆயிரும்னு விட்டுட்டேன். குப்பைமேனி இலை கொஞ்சம் போட்டோம்னா இந்த தலையில் கொஞ்சம் இந்த அரிப்பு மாதிரி இருக்கிறது, பொடுகு இதெல்லாம் நல்லா நீங்கிரும்.
இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம். இந்த சுருள் பட்டை மட்டும்தான் இருக்குது பாருங்க, இந்த பட்டை மட்டும்தான் இருக்குது. இது கடைசியாக எண்ணெயை இறக்கி வச்சு தான் போடணும். பாருங்கள், இப்போ ஓரளவு நல்லா வெந்துக்குச்சு. இந்த சட சடன்னு ஒவ்வொரு பொறி பொரியுதுல, அது நின்னா தலை வெந்துருச்சு. அந்த பூ அந்த மகரந்தம் இருக்குமில்ல, அந்த இடம் அந்த வெள்ளையாக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் நப்பாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். பாதி வெந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அதெல்லாம் கருவி தீஞ்சு போயிடும். இந்த பூ மட்டும் கொஞ்சம் வெந்ததுன்னா இறக்கிடலாம். இருட்டாட்டம் உங்களுக்கு தெரியலின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
மக்களே, எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள், ரெடி. இப்படியே கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டுன்ட்டு வடித்து இந்த இலையெல்லாம் எடுத்துடணும். ஒரு பக்கமாக சட்டியை சாய்ச்சி வச்சோம்னா எண்ணெய் பூரா வந்துடும். பாருங்கள், நல்லா எண்ணெய் ஒரு பக்கமாக வருதில்ல. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டுன்னு எடுத்து வச்சுட்டு தலையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கிறோம். என்னங்க, இந்த கருவாலம்பட்டை, வேளாம்பட்டைன்னு சொல்லுவாங்க, கருவாலம்பட்டைன்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரியல எனக்கு. அதை வந்து இதில் சேர்த்திக்கிறோம். கலர் மாறிடும் பாருங்க. இது கரிசலாங்கண்ணி கொஞ்சமாக போயிடுச்சு, இல்லைன்னா நான் இடித்து அந்த சாறு மட்டும்தான் ஊற்றுவேன். கரிசலாங்கண்ணி எண்ணெயும் கம்மியாக காய்ச்சறதுனால இந்த பாருங்கள், கரிசலாங்கண்ணி அதிகம் கிடைக்கல, அதனால் கொஞ்சமாக செஞ்சோம். பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு உண்டுனா தலை கிடச்சதுன்னா கரிசலாங்கண்ணி இடித்து அந்த சாறை மட்டும் அதில் ஊற்றுங்க, நல்லா கேட்கும், நல்லா முடி வளரும், கரு கருன்னு நல்லாயிருக்கும்.